எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு இன்னொரு bible quiz எக்ஸாமை பற்றி சொல்ல போகிறேன். ஓகேவா? ஆழமாட்டு வேதாகமத்தை நம்ம கற்று பயன்பெற இந்த ஒரு ஆன்லைன் வேதாகம தேர்வு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நடத்துறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, twr வேத ஆராய்ச்சி இந்தியாவை சேர்ந்தவங்க தான் இதை நடத்திட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க டெய்லி வந்து ஒரு 2 மினிட்ஸ் வீடியோ அந்த மாதிரி அப்லோட் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப பிரயோஜனமாகவே இருக்கும். சரி, அப்போ என்ன தான் போர்ஷன்ஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? யோசுவா எழுதின புத்தகம் தான். மொத்தமே 50 கொஸ்டின்ஸ் தான் கேட்க போகிறாங்க. இதனால நமக்கு என்னப்பா கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமாட்டு வேதாகம ஞானம் கிடைக்கும். யாரெல்லாம் அட்டன் பண்ணுறீங்களோ உங்கள் அனைவருக்குமே சான்றிதழ் கிடைக்கும். இப்போ நீங்கள் உங்களுடைய மாவட்டத்தில் ஃபஸ்ட்டாக நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கீங்களா அப்படின்னா உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க. அப்படி இல்லை நீங்கள் தேசிய அளவில், அதாவது இந்திய அளவில் இது நடத்தப்படுது, அதில் நீங்கள் ஒரு ஆளாக நீங்கள் தேர்வு பட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 40,000 ரூபாயில் ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்களா? இவங்களே இதுக்கான அந்த கொஸ்டின்ஸ் ஆன்சர், அதுக்கான வீடியோ, audio அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அவங்களே வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் நம்ம பார்த்து படித்தாலே போதும். சரி, அப்போ எப்போ தான் நடக்குது? மார்ச் மாதம் 2ஆம் தேதி சாயங்காலம் 4 மணிக்கு நடக்குது. எப்போ நடக்குது? மார்ச் 2ஆம் தேதி மாலை 4 மணிக்கு நடக்குது. சரி, நான் எப்படி அப்ளை பண்ண முடியும்? சர்ச்சில் வச்சு நடக்குமா இல்லை எங்கே வச்சு நடக்கும்னு கேட்குறீங்களா? எங்கே வச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மொபைல் அல்லது ஒரு கம்ப்யூட்டர் பிசி இருந்தால் போதும், நீங்கள் வீட்டில் இருந்தே அட்டன் பண்ணலாம். சரியா? அந்த audio லெசன்ஸுக்கு அப்புறமாட்டு இதை வந்து நம்ம எப்படி பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்குக்குள்ளே போயிட்டு நம்ம நம்மளுடைய நேமு, நம்மளுடைய அட்ரஸ் இதெல்லாமே கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஃபீஸும் கேட்குறாங்க. ஃபீஸ் எவ்வளோனா ஒரு 50 ரூபாய் தான். சரியா? ஸோ அந்த ஃபீஸ் நம்ம பே பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமாட்டு என்ன லாங்குவேஜ்னு கேட்குறாங்க. மொத்தம் 11 லாங்குவேஜில் அந்த எக்ஸாம்ஸ் வந்து நடக்க போகுது. ஸோ வந்து நம்ம அந்த டிக் மட்டும் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மொபைல்லையோ இல்லது பிசிலையோ நம்ம எக்ஸாம் எழுதும்போது நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் க்ரெடென்ஷியல் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ லாகின் ஐடி வந்து எப்படின்னா நம்மளுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடின்னு சொல்லிட்டு ஒன்று தருவாங்க. அது வந்து நமக்கு உடனே நம்ம அமௌண்ட் வந்து பே பண்ண உடனே நம்மளுடைய மொபைலுக்கு வந்து அந்த லிங்கை வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. சரியா? பாஸ்வேர்டும் வந்து அவங்களே அதை ப்ரொவைட் பண்ணுவாங்க, அதுலேயே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. 04449081234, 04449081234. இது நம்ம கற்று பங்கு பெற்று வாழ்வில் வெற்றி பெற உங்களை நான் வாழ்த்துறேன்.